Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். நம்ம தொடர்ந்து இளையகுமாரனை குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம். முதலில் அவன் தன் தகப்பனிடத்துல போய் தன் பங்கை பிரித்து கொண்டு போனான். இரண்டாவது தூர தேசத்துக்கு போனான். மூன்றாவது துன்மார்க்கமாய் ஜீவியம் பண்ணினான் என்று பார்த்தோம். இப்போதும் கூட அதே லூக்கா பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்துல லாஸ்ட் பகுதி நான் வாசிக்கிறேன். துன்மார்க்கமாய் ஜீவனம் பண்ணி தன் ஆஸ்தியை அழித்து போட்டான். தன் ஆஸ்தி என்பது எதை குறிக்கிறது? வேதத்துல அவன் முதல்ல எதை பிரித்து கொண்டு போனான் தகப்பன் வீட்டிலிருந்து? பங்கு. அந்த பங்கு தான் ஆஸ்தி இல்லையா? அந்த ஆஸ்தி பரலோகத்துக்கு உரியது, இந்த பூலோகத்துக்கு உரியது அல்ல. அங்க ஆஸ்தி எங்கேயோ அங்கதான் உங்களுடைய இருதயம் இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அவன் என்ன பண்ணா, தன் பங்கை பிரித்து கொண்டு போய் அதன் அதிலே துன்மார்க்கமாக ஜீவனம் பண்ணி அதை அழித்து போட்டான். எல்லாவற்றையும் பரலோகத்துக்கு உரிய அத்தனை ஆஸ்திகளையும் அவன் அழித்து போட்டான். என்னன்னா அழித்தான், என்ன பங்கெல்லாம் பிரித்து கொண்டு போனான்? நம்ம இன்னும் ஒரு முறை அதை பார்த்துடலாமா? பரம அழைப்பின் பங்கு அதை செலவழித்து போட்டான். கிருபையின் பங்கு அதையும் செலவழித்து போட்டான். அடுத்தது பரிசுத்தத்தின் பங்கு, திவ்ய சுபாவத்தின் பங்கு, கிறிஸ்துவின் பங்கு. இது எல்லாவற்றையும் அவன் என்ன பண்ணானா செலவழித்து போட்டான். அது அழிந்து போயிட்டு அவ்வளவுதான், இனி அவனுக்கு இல்லை. இப்ப அவன் என்ன ஆயிட்டான், எல்லாம் அவனை விட்டு அழிந்து போனதுனால தனித்தவனாய் ஆனான், தனித்து விடப்பட்டான். இப்ப அவனுக்கு ஃபர்ஸ்ட் தகப்பன் வீட்டை பிரிஞ்சான், அது கூட பிறந்த சகோதர சகோதரிகளை பிரிந்தான். இப்போ எல்லா சொந்த பந்தங்களையும் பிரிந்து தன் ஆஸ்தியை நம்பி வெளியே போனான். இப்போ அவனுக்கு ஆஸ்தியும் இல்லை, அவனிடத்துல எதுவுமே இல்லை. இப்ப தனித்து விடப்பட்டவனாய் தனிமையாய் நிற்கிறான். இப்போ அவனுக்கு எந்த ஒரு முகவரியும் கிடையாது, அவனுக்காக எதுவும் கிடையாது. இப்போ அவன் என்ன பண்றான், இந்த இடத்துல நீங்க நல்லா பாத்தீங்கன்னா, ஆஹ் கொடிய பஞ்சம் ஒன்றாயிற்று. அப்பொழுது அவன் குறைவுபட தொடங்கினான். அவன் குறைவுபட தொடங்கின போது அவன் என்ன பண்றான், அந்த தேசத்துல இருக்கிற ஒரு குடியானவன் கிட்ட போய் அவன் தங்கிக்கிறான். இப்ப தனியா இருக்கிறான். அவனுக்கு இப்போ ஆஸ்தியோ இல்லை அவனை சப்போர்ட் பண்றதுக்கோ அவனை சாப்பிட்றதுக்கோ அவன் ஜீவனம் பண்றதுக்கோ அவனுக்குன்னு என் எதுவுமே இல்லை. எல்லாவற்றையும் அழித்து செலவழித்து போட்டான் இதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது இல்லையா? இப்போ அவன்கிட்ட எதுவும் இல்லை. இப்போ அவனுக்கு என்ன பண்ணுவான், சாப்பிட என்ன பண்ணுவான், எங்க படுப்பான், எப்படி தூங்குவான், எப்படி அவனுடைய வாழ்க்கையை நடத்துவான்? இப்போ அவனுக்கு ஒரு சப்போர்ட் தேவைப்படுகிறது. அவன் என்ன பண்றான், அப்ப கூட தகப்பன் வீட்டை நினைக்கவில்லை, ஆஹ் அப்பா கிட்ட திரும்பி போகணும்னு நினைக்கல, இன்னும் கொஞ்ச நாள் எங்கேயாவது இருந்து பார்க்கலாம் அப்படிங்கிற எண்ணம் தான் ஓடுது. உலகத்துல இருக்கணுங்கிற அந்த எண்ணம் தான் ஓடுது. ஒரு அந்த உலகத்துல இருக்கிற ஒரு மனுஷனை தேடி போகிறான், அவனிடத்துல போய் ஒட்டி கொள்ளுகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தோட மட்டும்தான் அவன் வாழ விரும்புகிறான். துன்மார்க்கமாய் ஜீவனம் பண்ணினான் இல்லையா? இப்ப அங்க அது எப்படிப்பட்ட இடம், அவன் பன்றிகளை மேய்க்கிறவன். பன்றி எப்படிப்பட்டது, அருவருப்பானது. அங்க போய் அவன் என்ன பண்ணான், சாப்பிட ஒன்றுமே இல்லாம தனக்கு ஆகாரம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணான், அந்த பன்றிக்கு போடுற தவிட்டுனால தன் வயிறை நிரப்ப ஆசையா இருந்தான். அதை கூட அவனுக்கு யாரும் என்ன பண்ணலையா, கொடுக்கலையா. அதெல்லாம் நீ தொடக்கூடாது, அதை நீ சாப்பிடக்கூடாது, அது பன்றிகளுக்கென்று வைக்கப்பட்டிருக்கிறது, உனக்கு கிடையாது என்று சொல்லி என்ன பண்ணியிருக்காங்க, அவனை அதட்டி இருக்காங்க இல்லையா? அப்போ அவன் என்ன பண்ணான், மிகவும் வருத்தப்பட்டான். அப்போ தன் ஆஸ்தியை அழித்து போட்டா அவனுக்கு என்ன இல்லை, எதுவுமே கிடையாது. இயேசு கிறிஸ்துவானவர் பேதுருவின் இடத்துல ஒரு காரியம் சொல்லுகிறார். நல்லா நீங்க அந்த இயேசு கிறிஸ்துவானவர் சிலுவையில் அறைய போவதற்கு முன்பதாக தன்னுடைய வஸ்திரங்களை கழற்றி வைத்து விட்டு சீலையினால தன்னை கட்டி கொண்டு எல்லா சீஷருடைய கால்களையும் கழுவுகிறார். அப்போ பேதுருவின் இடத்துல வரும்போது பேதுரு ஒரு வார்த்தை சொல்லுகிறான், ஆண்டவரே நீங்க என் கால்களை கழுவலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இயேசு கிறிஸ்துவானவர் ஒரு வார்த்தை அவனை பார்த்து சொல்லுகிறார். நான் வாசிக்கிறேன் கேளுங்க. யோவான் பதிமூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்துல பிற்பகுதி நான் வாசிக்கிறேன். இயேசு அவனுக்கு பிரதி உத்தரமாக, நான் உன்னை கழுவாவிட்டால் என்னிடத்தில் உனக்கு பங்கு இல்லை. தேவ பிள்ளைகளே, நீங்க இந்த பரிசுத்தத்தின் பங்கு இதுதான். இயேசு கிறிஸ்துவின் இடத்துல பங்கே கிடையாது. இது இந்த எல்லா விதமான ஆஸ்தியும் பரலோகத்துக்கு உரியது. அவன் என்ன பண்ணிட்டான், செலவழித்து போட்டுட்டான். இப்ப அவனிடத்துல எதுவுமே கிடையாது. அன்பை செலவழித்து போட்டுட்டான், கிருபையை செலவழித்து போட்டுட்டான், ஆஹ் அவனு ஆஹ் கர்த்தரிடத்துல இருந்த எல்லா ஐக்கியத்தை செலவழித்து போட்டுட்டான், கர்த்தர் அவன் மேல் வைத்திருந்த நம்பிக்கையை செலவழித்து போட்டான். எல்லாவற்றையும் இப்போ அழித்து விட்டு தனித்து நிற்கிறவனாய் காணப்படுகிறான். தகப்பன் வீடும் கூட இல்லை, ஆஹ் பிதாவும் கூட இல்லை, சகோதரனும் கூட இல்லை, யாரும் கூட இல்லை. யாரையோ நம்பி, ஏதோ ஒரு மனிதனை நம்பி ஒரு அருவருப்பான இடத்துல அவனுக்கு இஷ்டம் இல்லாமல் தான் அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் இல்லையா? பன்றி மேய்க்கிறது யாருக்கு தான் பிடிக்கும்? யாரு தான் தவிட சாப்பிட ஆசைப்படுவாங்க இல்லையா? அதுவும் அவனுக்கு கிடைக்கல போது அவன் அந்த இடத்துல எப்படி இருந்திருப்பான்? மிகவும் ஒடுக்கப்பட்டவனாய், நெருக்கப்பட்டவனாய், மிகவும் வேதனையோடு தானே அந்த இடத்துல அவன் ஜீவனம் பண்ணியிருப்பான். தேவ பிள்ளைகளே, வாலிப பிள்ளைகளே, உங்க போ உங்களை பார்த்து தான் நான் சொல்லுகிறேன், தகப்பன் வீட்டை விட வேண்டும் என்று நினைக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் கொடுக்கிற ஒரு பாடம். கர்த்தர் வந்து எல்லாவற்றையும் அனுமதிப்பார். ஆனா சில வேளைகளிலே அது உங்களுடைய நன்மைக்காக இருக்கும். ஒரு ஒரு சிற்பம் செதுக்கப்படுகிறது என்றால் அது அழகு வடிவம் வருவதற்காக தான். எனவே விட்டு கொடுங்கள், தாழ்ந்து போங்கள், தேவ சமூகத்துக்கு வாங்கள். கர்த்தர் உங்களை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் தகப்பனே ஏசப்பா, தகப்பனை விட்டு பிரிந்து போய் தன் ஆஸ்தியை செலவழித்து ஒன்றும் இல்லாமல் தனித்து நிற்கிறவனாய் காணப்படாதபடிக்கு அப்பா தகப்பன் வீட்டுக்கு திரும்ப உதவி செய்யும். இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.